Bakthi Mela வின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சாய் சத்சரிதம், ஸ்ரீ சாய் பாபாவின் அற்புத வாழ்க்கையும் உபதேசங்களும் இதுதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கதையை குளிச்சு முடிச்சுட்டு ஆசாரம், அன்பு, நம்பிக்கையுடன் எவர் ஒருவர் ஒரு வாரத்தில் படித்து முடிக்கிறார்களோ அல்லது கேட்டு முடிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்டது அனைத்தும் அழிக்கப்படும். இந்த நூலை படிக்கிறதுனால அல்லது கேட்கறதுனால நமக்கு என்னென்ன நன்மை வந்து சேருன்றதை நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயனடையட்டும். மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிறிஸ்தவர்களுக்கு பைபிளும், முகமதியர்களுக்கு குரானும், சைவர்களுக்கு தேவாரம் திருவாசகம், வைணவர்களுக்கு திவ்ய பிரபந்தம் எவ்வாறு உயர்ந்ததாக கருதப்படுகிறதோ அவ்வளவு முக்கியமான நூலாக தான் இந்த ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு ஸ்ரீ சாய் சத்சரிதம் கருதப்படுது. அப்படிப்பட்ட நூலில் அப்படி என்னென்ன இருக்குன்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நமஸ்காரங்கள். பாபா கோதுமை மாவை அரைத்த நிகழ்ச்சியும் அதன் தத்துவ உட்கருத்தும். புராதனமானதும் மிக்க மரியாதை உள்ளதுமான வழக்கத்தின்படி ஹேமத் பந்த் இந்து சாய் சரித்திரத்தை பல்வேறு நமஸ்காரங்களுடன் எழுத ஆரம்பிக்கிறார். அவர் எதை எதை நமஸ்காரம் பண்ணிட்டு எழுத ஆரம்பிக்கிறாரோ அதெல்லாம் நாமளும் நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த கதைக்குள்ளே போகலாம். முதலில் எல்லாவித இடையூறுகளையும் நீக்குவதற்கு பொருட்டாக தன் பணி வெற்றியுறவும் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை மிக்க பணிவுடன் தலை தாழ்த்தி வணங்குகிறார். ஸ்ரீ ஷீரடி சாயே கணபதி என்றும் கூறுகிறார். பின்னர் தன் மனதிலே உதித்த எண்ணங்களை உயர்த்தி உணர்வூட்ட தம் தாய் சரஸ்வதியை நமஸ்கரிக்கிறார். ஸ்ரீ சாய் அறிவின் தெய்வமே என்றும் அவரே தன் வாழ்க்கை கீதத்தை அழகுடன் பாடுகிறார் என்றும் கூறுகிறார். ஆக்கல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழிலையும் முறையே நிகழ்த்தும் பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் ஆகியோரையும் வணங்கி சாய்நாதர் அவர்களுடன் ஒன்றானவர் என்றும் சம்சாரம் என்னும் ஆற்றினை நாம் தாண்ட நம்மை சுமந்து செல்ல வல்ல மாபெரும் சத்குரு என்றும் விளம்பி, பின்னர் பரசுராமரால் கடலில் நின்று உயர்த்தப்பட்ட கொங்கண தேசத்தில் அவதரித்த தம்மை காக்கும் தம் குலதெய்வமான நாராயணன், ஆதிநாத் மற்றும் குடும்பத்தின் ஆதி புருஷரையும் நமஸ்கரித்து பின்னர் தனது கோத்திரத்தில் அவதரித்த பரத்வாஜ் முனிவரையும் பல்வேறு ரிஷிகளையும் பிருகு, பார பாரசரர், நாரதர், வேதவியாசர், ஜனகர், ஜனநந்தர், ஜனத்குமாரர், சுகர், சௌகன்னர், விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், வால்மீகி, வாமதேவர், வைசம்பாயனர், நவயோகிரிந்தர் முதலியோரையும் நவீன மகான்களாகிய நிவ்ருத்தி, ஞானதேவர், சோபான், முக்தாபாய், நிவ் ஜனார்த்தனன், ஏக்நாத், நாமதேவர், துகாராம், கனகர், நரஹிரி சாரி நரஹரி முதலியோரையும் பணிந்து தலை வணங்கி பிறகு தனது தாத்தாவான சதாசிவரையும் தகப்பனாரான ரகுநாதரையும் தம் இளம் வயதில் மறைந்த அன்னை மற்றும் அவரை வளர்த்த அத்தை, அன்பிற்குரிய அண்ணன் ஆகியோரை வணங்கி பின்னர் படிப்பவர்களையும் வணங்கி நமது பணிக்கும் முழு அன்பையும் சிதையாத கவனத்தையும் கொடுத்தருள வேண்டிக் கொண்டு கடைசியாக தனது ஒரே அடைக்கலமும் பிரம்மமே மெய்ப்பொருள், பாரணத்தையும் மாய தோற்றம் என்று தனக்கு உணர்விக்கின்ற சத்குரு ஸ்ரீ சாயிபாபா அவர்களை நமஸ்கரித்து அஞ்சனமே எம்பெருமான் வசதியும் எல்லா ஜீவராசிகளையும் வணங்கி துதிக்கின்றார். பாரசரர், வியாசர், சாண்டிலேயர் முதலியோரது கருத்தின்படி பக்தியாலும் பல காலம் துதித்தவற்றை சுருக்கமாகவும் கூறிய பின்பு ஆசிரியர் பின்வரும் நிகழ்ச்சியை விவரிக்கிறார். அவர் வணங்கின எல்லா தெய்வங்களையும் நாமும் வணங்கி இந்த வீடியோ உங்களுக்கு நன்மையை கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த கதையை உங்களுக்கு நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கதையை கேட்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஹெட்ஃபோன் இருந்தால் போட்டுக்கிட்டு அமைதியாக கண்களை மூடின்னு கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு எப்போதோ ஒரு நாள் நல்ல காலை நேரத்தில் மசூதிக்கு சாய்பாபாவை தரிசிப்பதற்காக சென்றிருந்தேன். பின்வரும் நிகழ்ச்சியை கண்ட நான் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டேன். தமது முகம், வாய் இவற்றை கழுவிய பின் சாய்பாபா கோதுமை மாவு அரைக்க தயார்படுத்துவதில் முனைந்தார். ஒரு சாக்கை தரையில் விரித்து அதன் மேல் திருக்கையை வைத்தார். பின்பு முறத்தில் கொஞ்சம் கோதுமையை எடுத்து தம் கஃபினியின் கைகளை மடக்கி விட்டுக்கொண்டு கையளவு கோதுமையை திருக்கை குழியில் இட்டார். திருக்கையை சுற்றி கோதுமையை அரைக்கத் தொடங்கினார். பிச்சை எடுத்து வாழ்ந்து எவ்வித உடைமையும் சேமிப்பும் அற்ற இவர் கோதுமை மாவு அரைக்க வேண்டிய அவசியம் என்ன என்றவாறு நினைத்தேன். அங்கு வந்த சிலரும் அவ்வாறே எண்ணினார்கள். ஆயின் ஒருவருக்கும் பாபா என்ன செய்கிறார் என்று கேட்க துணிவு வரவில்லை.
பாபா மாவரைக்கும் இச்செய்தி உடனே கிராமத்தில் பரவி ஆண்களும் பெண்களும் பாபாவின் செய்கையை காண பெரும் திரளாக மசூதிக்கு வந்தனர். கூட்டத்திலிருந்த தைரியம் உள்ள நான்கு பெண்மணிகள் வழியே நுழைந்து பாபாவை ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு திருக்கையின் கைப்பிடியை பற்றி பாபாவின் லீலைகளை பாடியவாறு மாவரைக்கத் தொடங்கினர். முதலில் பாபா கடும் கோபம் அடைந்தார். ஆயின் அந்த பெண்மணிகளின் அன்பையும் பக்தியையும் கண்டு மிக்க சந்தோஷம் அடைந்து புன்னகை புரியலானார். அவர்கள் அவ்வாறு அரைத்து கொண்டிருக்கையில் பாபாவுக்கு வீடோ பிள்ளைகளோ அன்றி அவரை கவனிக்க யாருமே இல்லையாதலாலும் அவர் பிச்சை எடுத்து வாழ்ந்து வரதாலும் அவருக்கு ரொட்டி செய்ய கோதுமை மாவு தேவை இருக்கவில்லை. எனவே இவ்வளவு அதிகமான மாவை என்ன செய்வார்? ஒருவேளை பாபா அன்பாயிருக்கும் காரணத்தால் இம்மாவை நமக்கு பகிர்ந்து கொடுத்து விடுவாரா என்றவாறு எண்ணமிட்டபடி பாடியவாறே அரைத்து முடித்து திருக்கையை ஓரத்தில் நகர்த்திவிட்டு கோதுமை மாவை நான்கு பிரிவாக பிரித்து ஆளுக்கு ஒவ்வொரு பகுதியாக எடுத்துக்கொள்ள தொடங்கினர். இதுவரை அமைதியாகவும் அடக்கமாகவும் இருந்த பாபா கோபமடைந்து, பெண்களே, உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? யாருடைய அப்பன் வீட்டு பொருளை இவ்வாறு அபகரிக்கிறீர்கள்? நீங்கள் தடங்கள் இன்றி மாவை எடுத்து செல்வதற்கு நான் முன்னம் உங்களிடம் கடன் பட்டிருக்கிறேனா என்ன? தயவு செய்து இப்போது இதை செய்யுங்கள். இம்மாவை எடுத்து சென்று கிராம எல்லைகளில் கொட்டிவிட்டு வாருங்கள் என்றார். இதை கேட்ட பின் அவர்கள் வெட்கமடைந்து தமக்குள் ஏதோ முணுமுணுத்து கொண்டு கிராம எல்லைக்குள் சென்று பாபா குறிப்பிட்டபடி அங்கே மாவை பரப்பிவிட்டார்கள். பாபா செய்த இவைகளெல்லாம் என்னவென்று ஷீரடி மக்களை வினாவினேன். காலரா நோய் கிராமத்தில் பரவி கொண்டு இருப்பதாயும் அதை இது அதையே எதிர்க்க பாபாவின் பரிகாரமாகும் என்றும் கூறினர். கோதுமை அரைக்கப்படவில்லை, காலராவே அரைக்கப்பட்டு கிராமத்திற்கு வெளியில் கொட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் பின்னர் காலரா மறைந்து கிராம மக்கள் மகிழ்ச்சியுற்றனர். நானும் இவற்றையெல்லாம் அறிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் அதே சமயம் எனக்கு ஆச்சரியம் விளைந்தது. காலராவுக்கும் கோதுமை மாவுக்கும் பூ உலகில் உள்ள ஒற்றுமையாது? சாதாரணமாக அவைகளுக்கு உள்ள உறவு என்ன? அவை இரண்டையும் எங்ஙனம் இணைக்க முடியும்? இந்நிகழ்ச்சியில் விவரிக்க இயலாததாய் இருக்கிறது.
நான் இதை பற்றி சிறிது எழுதி என் மனம் நிறைவடையும் வரை பாபாவின் இனிக்கும் லீலைகளை பாடுவேன். இந்த லீலையை பற்றி இவ்வாறாக எண்ணமிட்ட பின் என் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. இங்ஙனம் நான் பாபாவின் வாழ்க்கை வரலாறான சத்சரிதத்தை எழுத உணர்ச்சியூட்டப்பட்டேன். பாபாவின் அருளுடன் ஆசியுடன் இப்பணி வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது என்பதையும் நாம் அறிவோம். மாவரைத்ததின் தத்துவ உட்கருத்து, அதனுடைய கருத்து என்ன? ஷீரடி மக்கள் இந்நிகழ்ச்சியை ஒட்டி அமைந்த காரணத்தை தவிர வேறு ஒரு தத்துவ உட்கருத்தும் இருப்பதாக நாம் நினைக்கிறோம். சாய்பாபா ஏறக்குறைய அறுபது ஆண்டுகள் ஷீரடியில் வாழ்ந்தார். இந்நீண்ட காலத்தில் அவர் பெரும்பாலும் தினசரி அரைத்தார். கோதுமையை மாத்திரமன்று பாவங்கள், உள்ளம், உடல் ஆகியவற்றின் துன்பங்களையும் கணக்கில்லாத தன் அடியவர்களின் துயரங்களையும் அரைத்து தீர்த்தார். கர்மம், பக்தி என்ற இரண்டு கற்கள் அவர் திருக்கையில் இருந்தது. முன்னது கீழ்கல்லாகும், பின்னது மேற்கல்லாகும். பாபா பிடித்து அரைத்த கைப்பிடி ஞானமாகும். சத்துவம், ராஜசம், தாமசம் என்ற முக்குணங்களையும் சேர்த்து நமது எல்லா உணர்ச்சிகள், ஆசைகள், பாவங்கள், அகங்காரம் இவைகளை நிகழ துகள்களாக்கி முன்னோடி வேலையாக அரைக்கப்பட்டாலன்றி ஞானம் அல்லது தன்னை உணர்தல் என்பது முடியாது என்பது பாபாவின் உறுதியான தீர்ப்பாகும். இக்குணங்களை தள்ளிவிடுவது அத்தகைய கடினமானது. ஏனெனில் அவைகள் அவ்வளவு நுட்பமானவை. கபீரின் ஒரு நிகழ்ச்சியை இது ஞாபகமூட்டுகிறது. ஒரு பெண்மணி சோளத்தை அரைத்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அவர் தன் குரு நிபத் நிரஞ்சனிடம் திருக்கையில் இடப்பட்ட சோளத்தை போன்று இவ்வுலகில் வாழ்க்கை என்னும் திருக்கையிலே நசுக்கப்படும் போது நான் அஞ்சுவதனால் அழுகிறேன் என்று கூறினார். நிபத் நிரஞ்சனர், பயப்படாதே, நான் செய்வது போல் இத்திருக்கையில் உள்ள ஞானம் என்னும் பிடியை பிடித்துக்கொள். அதிலிருந்து நெடுதூரம் சென்று திரியாதே, ஆயின் உட்புறமாக திரும்பு, அப்போது நீ காப்பாற்றப்படுவது நிச்சயம் என்று பதிலளித்தார். ஸோ இப்போ மாவு அரைச்சதுக்கான உட்கருத்து என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுது. இப்பணியை செய்வதன் நோக்கம், இதை மேற்கொள்வதில் உள்ள திறமையின்மையும் துணிவின்மையும் காரசார விவாதம் குறிப்பிடக்கூடியதும் முனிவருடைய பட்டமுமான ஹேமத் பந்துவை வழங்குதல் குருவின் அவசியம். தம்முடைய மாருதி மூலம் நூலின் கடைசி அத்தியாயத்தில் இப்பணியை செய்வதற்கு அடிக்கொள்ளிய காரணங்கள், இதை படிப்பதற்கு தகுதியுடையவர்கள் முதலிய வேறு பல அம்சங்களையும் எடுத்து சொன்னார்.
சாய்பாபாவின் சரித்திரத்தை எல்லாராலையும் கேட்ட முடியாது. அப்படி நீங்கள் இந்த கதையை கேட்குறீங்கன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்க, புண்ணியம் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த கதையை கேட்டு முடித்த உடனே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் கண்மூடி திறக்கிற மாதிரி பறந்து போயிடும். முதலாவது அத்தியாயத்தில் கோதுமை மாவை அரைத்து அதை கிராம எல்லைகளில் தூவி விட்டதன் மூலம் காலரா தொத்து வியாதி தடுத்து அழித்ததான சாய்பாபாவின் அற்புதத்தை பார்த்தோம். நான் சாய்பாபாவின் மற்றும் பல அற்புத நிலைகளை பெரும் உணர்ச்சிக்கிளையுடன் கேட்டிருக்கிறேன். அக்கிளர்ச்சியிலே இவ்வழக்கமான பணியாக பொங்கி உருவெடுத்தது. சாய்பாபாவின் பெருமையுடன் அற்புதங்களை வரைதலான அவருடைய அடியவர்களுக்கு உற்சாகமூட்டுவதாகவும் அறிவுறுத்துவதாகவும் இருப்பதுடன் அவர்களின் பாவங்களையும் நீக்குவதுமாதலால் நான் சாய்பாபாவின் புனித வரலாறையும் அவருடைய போதனைகளையும் வரையத் தொடங்கினேன். ஞானியின் வரலாறு என்பது தர்க்க சாஸ்திரத்துக்கோ பட்டிமன்றத்துக்கோ உரியது அன்று. அஃது உண்மையும் பெரியதுமான வழியை காண்பிக்கிறது. பணியை செய்ய திறமையின்மையும் துணிமையின்மையும். நாம் இப்பணியை செய்ய தகுதியுடையவர் அல்ல என்று ஹேமத் பந்த் நினைத்தார். ஏன்னா ஹேமத் பந்த் தான் சாய்பாபா கதையை எழுதினவர். எனக்கு நெருங்கிய நண்பனின் வாழ்க்கையே தெரியாது. அப்படியே எனது மனதையும் நான் அறியேன். இவ்வாறு இருக்கையில் வேதங்களால் கூறவியலாத ஒரு ஞானியின் வரலாற்றையோ அல்லது அவதாரத்தின் குணங்களையோ நான் இங்ஙனம் எழுதுவேன்? ஒரு ஞானியின் வாழ்க்கையை விவரிக்கும் ஒருவனும் ஞானியாகவே இருக்க வேண்டும். எனவே நான் இங்ஙனம் அவர் தம் புகழை விவரிக்க இயலும். ஞானியின் வாழ்க்கையை வரைவதென்பது மிக கடினமானதாகும். ஒருவன் ஏழு கடல் ஆழத்தையும் அளவிட்டு விடலாம். துணி ஜோடனைகளால் ஆகாயத்தையும் அலங்கரித்து விடலாம். இது தீரமிக்க செயலாகும் என்று நான் அறிவேன். இது என்னை பார்த்து பிற நகைக்க இடம் கொடுத்துவிடும் என நான் சாய்பாபாவின் அருளை நாடினேன். அடியவர்களுக்கு விரும்பும் வெற்றிகரமாய் முடிவுறும் இப்பணியை மேற்கொள்வதற்கு ஞானியத்தம் வாழ்க்கை வரலாற்றை எழுதுவோரை கடவுள் விரும்புகிறார் என்று மகாராஷ்டிரத்தை சேர்ந்த முன்னோடி கவியும் ஞானியுமான ஸ்ரீ ஞானேஸ்வரர் மகாராஜ் என்பவர் எடுத்து எம்பிருக்கிறார். இப்பணியை ஞானிகள் சங்கல்பி சங்கல்பிக்கிறார்கள். அடியவன் அம்முடிவை அடைய மறைமுக காரணமாயிருக்கிறான் அல்லது கருவி ஆயிருக்கிறான். உதாரணமாக சக வருடம் ஆயிரத்தி எழுநூறில் கவி மகிபதி ஞானியின் வாழ்க்கையை எழுதும் உயர் நோக்கம் கொண்டார். ஞானிகள் அவற்றை சங்கல்பித்து பணியை நிறைவேற்றி வைத்தார்கள். அம்மாதிரியே சக வருடம் ஆயிரத்தி எட்நூறில் தாஸ்கனுவின் சேவையும் அங்கீகரிக்கப்பட்டது.
முன்னவர் பக்த விஜயம், சந்த விஜயம், பக்த லீலாம்ருத், சந்த லீலாம்ருத் என்னும் நான்கு நூல்களையும் பின்னவர் நவீன ஞானியரை பற்றி விவரிக்கப்பட்ட பக்த லீலாமிர்தம், ஸ்கந்த லீலாமிர்தம் என்ற நூல்களையும் இயற்றினார். பக்த லீலாமிர்தத்தின் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு அத்தியாயங்களும் ஸ்கந்த கதாமிருத்தின் ஐம்பத்தி ஏழாம் அத்தியாயத்திலும் சாய்பாபாவின் சுவையான வாழ்க்கையும் அவரின் அறிவுரைகளும் நன்றாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன. இவை சாய்லீலா சஞ்சிகையில் தொகுப்பு பதினொன்று, பன்னெண்டு, பதினேழு தனியாக பதிக்கப்பட்டிருக்கிறது. படிப்பவர்கள் அல்லது கேட்பவர்கள் இவ்வத்தியாயங்களை படிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஞ்சனமே பந்த்ராவை சேர்ந்த திருமதி சாவித்ரி பாய் ரகுநாத் டெண்டுல்கர் பதிப்பித்துள்ள சாய்நாத் பஜன்மாலா என்ற சிறிய அடக்கமான புத்தகத்திலும் சாய்பாபாவின் அற்புத லீலைகள் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. தாஸ்கனு மகாராஜும் பல்வேறு இனிய பாடல்களை சாய்பாபா மீது எழுதியிருக்கிறார். குஜராத்தில் அமிதாஸ் பவானி மேத்தா என்னும் ஷீரடியை சேர்ந்த ஒரு அடியவர் சாய்பாபாவின் சில நிகழ்ச்சிகளை பதிப்பித்துள்ளார். தஷ்ண பிஷாஸ் சன்ஸ்தானு சாய்நாத் பிரபாவை சில பதிப்புகள் செய்தனர். இவ்வாறு சாய்பாபாவை பற்றி பல நூல்கள் இருக்கும்போது இந்த சத்சரிதம் ஏன் எழுதப்பட வேண்டும், அதற்கான தேவை என்ன என்றும் எதிர்ப்பு கேள்விகள் வருகின்றன. விடை தெளிவானதும் எளியதும் ஆகும். அகன்று ஆழ்ந்த எல்லையற்ற ஓர் பெருங்கடல் போன்று சாய்பாபாவின் வரலாறு உள்ளது. அனைவரும் அதனுள் ஆழ்ந்து மூழ்கி விலை மதிப்பற்ற ஞானம், பக்தி என்ற முத்துக்களை எடுக்கலாம். நல்லுணர்வில் ஊறி கிடக்கும் மக்களுக்கு அவற்றை கொடுக்கலாம். சாய்பாபாவின் கதைகள், சிறுகதைகள், அறிவுரைகள் ஆகியவை மிகவும் அற்புதமானவை. இவ்வுலகில் வாழ்க்கையினுடைய துன்ப பெருஞ்சுமைகளை சுமந்து கொண்டிருப்பவர்கள், கவலையால் பீடிக்கப்பட்டவர்கள் ஆகியவர்களுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் அவை அளிக்கின்றன. வேத அறிவை ஒத்த விறுவிறுப்புள்ளதும் அறிவூட்டுவதுமான சாய்பாபாவின் இப்போதனையெல்லாம் கேட்கப்பட்டு நற்சிந்தனை செய்யப்பட்டால் அடியவர்கள் கோரும் பிரம்மத்துடன் ஐக்கியமாதலால் அஷ்டாங்க யோகம், தியான பேரின்பம் முதலியவற்றை பெறுவர். எனவே இந்நிகழ்ச்சிகளை பொறுக்கி எடுக்க எண்ணம் கொண்டேன். அதுவே எனது சிறந்த வழிபாடு ஆகும் என்பதனால் சாய்பாபாவின் தரிசனத்துக்கு கொடுத்து வைக்காத இவ்வெளி ஆத்மாக்களின் கண்களுக்கு இந்நிகழ்ச்சி தொகுப்புகள் பேருவகையாக இருக்கும். அவருடைய தரிசனம் பார்க்காத நமக்கெல்லாம் இந்த கதை நமக்கு உதவி புரியும்.
எனவே நான் சாய்பாபாவின் போதனைகளையும் இயற்கையானதும் எல்லையற்றதுமான தன்னுணர்வு கருத்துக்களையும் சேகரிக்க முற்பட்டேன். இப்பணியில் பாபாவே என் உள்ளுணர்வை கிளப்பிவிட்டார். உண்மையில் என்னுடைய அகங்காரத்தை அவர்தம் பாதத்தடியில் சமர்ப்பித்து இம்மை மறுமை இரண்டிலும் என்னை பூர்ண சந்தோஷமாக்குவார் என்று எண்ணினேன். இப்பணிக்கு நானே எனக்கு அனுமதி அளிக்கும்படி சாய்பாபாவை கேட்க முடியவில்லை. பாபாவின் நெருங்கிய அடியவரான மாதவ் ராவ் தேஷ்பாண்டே என்ற ஷாமாவிடம் பாபாவிடம் எனக்காக கேட்கும்படி வேண்டிக் கொண்டேன். அவர் எனது எண்ணத்திற்காக பாபாவிடம் வாதாடினார். இந்த அண்ணா சாஹிப் தங்கள் வரலாற்றை எழுத விரும்புகிறார். நான் ஓர் ஏழை பக்கிரி என்று கூறுகிறார். ஆயின் நீங்கள் சம்மதித்தால் அவருக்கு உதவி அளிப்பதாக கூறினாள். அவர் எழுதுவார். அன்றி தங்கள் திருவடி கருணையே இப்பணியை நிறைவேற்றிவிடும். தங்கள் அருள் துணையின்றி எதுவும் வெற்றிகரமாக செய்ய இயலாது. சாய்பாபா இவ்வேண்டுகோளை திருசெவி மடுத்தவுடன் உருகி உதி என்னும் திருநீரளித்து ஆசிர்வதித்து தன்னுடைய வரம் நல்கும் கரத்தை என் தலைமேல் வைத்து இவர் இந்நிகழ்ச்சிகள் அனுபவங்கள் ஆகியவற்றை தொகுத்து குறிப்பெடுத்து வைத்து கொண்டு கொள்ளட்டும். நான் இவருக்கு உதவி செய்வேன். அவர் ஒரு புறக்கருவியே ஆவார். என்னுடைய வரலாற்றை நானே எழுதி என்னுடைய அடியவர்களின் ஆவலை பூர்த்தி செய்ய வேண்டும். அவர் தம் அகங்காரத்தை அறவே கலைத்து என் பாதங்களில் சமர்த்தி விட்டுவிடும்படி வாழ்க்கையில் இங்ஙனம் செய்பவனுக்கே நான் மிகவும் உதவி புரிகிறேன். என்னுடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளை பற்றி என்ன? நான் அவருடைய வீட்டில் ஓலும் வகையெல்லாம் ஓவாதே பணிபுரிகிறேன். அவருடைய அகங்காரம் சிறு துளியும் எஞ்சிராமல் அறவே அழிக்கப்பட்டுவிட்டால் நானே அவருட் புகுந்து என் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை எழுதுவேன். அடியவர் தம் உள்ளங்களில் எனது நிகழ்ச்சிகள், அறிவுரைகள் நம்பிக்கை ஊட்டும். எளிதில் தன்னை உணரலாம். பேரானந்த பெருநிலையையும் அவர்கள் எளிதில் பெறுவார்கள். ஆயின் ஒருவரது சொந்த கருத்தையே நிலைப்படுத்துதல், மற்றவர் கருத்தை மறுக்க செய்யும் முயற்சிகள், ஒரு பொருளின் நன்மை தீமை இவற்றை பற்றி விவாதங்கள் இருத்தல் கூடாது என்று பகிர்ந்தருளினார். இந்த கதையை அவர் எழுதுறதுக்கு என்னென்னலாம் தூண்டுதலாக இருந்ததுன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். விவாதம் என்னும் சொல்லானது ஹேமத் பந்த் என்னும் பட்டத்தை நான் பெற்ற நிகழ்ச்சியை விவரிக்க கொடுத்து விவரிக்க கொடுத்திருந்த வாக்குறுதியை ஞாபகமூட்டுகிறது. அதையே இப்போது கூறுகிறேன். காஹா சாஹிப் தீஷித், நானே சாஹிப் சந்தோக்கர் ஆகியோர்களுடன் நான் நெருங்கிய நட்போடு இருந்தேன். அவர்கள் என்னை ஷீரடிக்கு போய் பாபாவின் தரிசனத்தை பெறும்படி வலியுறுத்தினார்கள். ஆயின் இடையில் கிளம்பிய ஏதோ ஒன்று என்னை ஷீரடிக்கு போக விடாமல் தடுத்தது.
லோனாவாலில் உள்ள தனது எனது நண்பனின் புதல்வன் காய்ச்சல் அடைந்தான். எனது நண்பன் வைத்திய முறை மற்றும் வேண்டுதல் முறைகளில் உள்ள எல்லா வழிகளிலும் முயன்றார். ஆயினும் காய்ச்சல் குறையவில்லை. முடிவாக தனது குருவை தன் மகனின் படுக்கைக்கு பக்கத்தில் அமர வைத்தார். இதுவும் கூட பலனளிக்கவில்லை. இதை கேள்வியுற்றதும் என் நண்பனின் பையனை காப்பாற்ற முடியாத குருவால் யாது பயன்? குரு நமக்கு எதையுமே செய்ய இயலாதவரானால் நான் ஏன் ஷீரடிக்கு போக வேண்டும் என்றவாறு எண்ணமிட்டு எனது ஷீரடி விஜயத்தை ஒத்தி போட்டேன். ஆயின் தடுக்க முடியாதது நிறைவேறியே தீர வேண்டும். அஃதென்ன விஷயத்தில் பின்வருமாறு நடைபெற்றது. பிராந்திய ஆபீசர் நானே சாஹிப் சாந்தோர்கர் பஸ்ஸினுக்கு சுற்றுலா போய்க் கொண்டிருந்தார். தானாவிலிருந்து தாதருக்கு வந்த பஸ்ஸினுக்கு செல்லும் வண்டிக்காக காத்து கொண்டிருந்தார். இடையில் பாந்திராவுக்கு செல்லும் ஒரு வண்டி வந்தது. அதில் அவர் ஏறி அமர்ந்து பாந்திராவுக்கு வந்து என்னை கூ கூப்பிட்டு விட்டு அனுப்பினார். நான் ஷீரடி விஜயத்தை கைவிட்டது குறித்து என்னை கடிந்தார். எனது ஷீரடி பயணத்தை பற்றி நானாவின் வாக்குவாதங்கள் திருப்தியளிக்கக்கூடியதாகவும் உற்சாகமூட்டக்கூடியதாகவும் இருந்தன. எனவே நான் அன்றிரவே ஷீரடி புறப்பட திட்டமிட்டேன். என்னுடைய சாமான்களை கட்டி முடித்துவிட்டு ஷீரடிக்கு புறப்பட்டேன். தாதருக்கு போய் அங்கிருந்து மன்மாட் போகும் வண்டியை பிடிக்க திட்டமிட்டு தாதருக்கு பயண சீட்டு பெற்று வண்டியில் அமர்ந்தேன். வண்டி புறப்பட இருக்கும்போது ஒரு முஸ்லிம் பெரியவர் விரைவாக எனது பெட்டிக்கு வந்தார். எனது மூட்டை முடிச்சுகளை பார்த்துவிட்டு போகும் இடம் என்ன என்று கேட்டார். நான் எனது திட்டத்தை கூறினேன். பின்னர் அவர் என்னை தாதரில் நிற்குமாறு போரிபந்தருக்கு நேராக போகும்படியும், ஏனெனில் மான்மாட் மெயில் தாதரில் நிற்காது என்றும் அறிவுறுத்தினார். இவ்வற்புதம் நிகழ்த்திராவிடின் ஷீரடிக்கு திட்டமிட்டபடி அடுத்த நாளே போய் சேர்ந்திராதிருப்பேன். பல ஐயங்கள் என்னை கடுமையாக தாக்கியிருக்கக்கூடும். ஆயினும் அடுத்த நாள் காலை ஒன்பது பத்து மணிக்குள்ளே ஷீரடியை அடைந்தேன். அங்கே பாவ் சாஹிப் எனக்காக காத்து கொண்டிருந்தார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் நிகழ்ந்தது. அப்போது யாத்ரீக அடியார்களுக்கு ஒரே ஒரு தங்குமிடம்தான் இருந்தது. அது சாதேவினுடைய வாதாவாகும். குதிரை வண்டியிலிருந்து இறங்கிய பின்னர் பாபாவின் தரிசனம் பெற ஆவலாய் ஏங்கியிருந்தேன். மசூதியின்றி திரும்பி வந்த பெரும் அடியவரான தாத்தையா சாஹிப் நூல்கர் சாய்பாபாவாதாவின் மூலையில் இருக்கிறார்.
முதலில் ஒரு முன்னோடி தரிசனம் செய்துவிட்டு குளித்த பின் சாவகாசமாக பார்க்கலாம் என்று கூறினார். இதை கேட்டவுடனே நான் பாபாவிடம் ஓடி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தேன். எனது மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நானா சாஹிப் சாத்கோரியிடம் என்னிடம் கூறியதற்கு அதிகமாகவே கண்டேன். என்னுடைய புலன்கள் எல்லாம் திருப்தி அடைந்தன. நான் பசி தாகத்தை மறந்தேன். சாய்பாபாவின் பாதங்களை தொட்டவுடன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு புத்தம் புதிய வாழ்க்கையை அவர் எனக்கு அருளியதை உணர்ந்தேன். என்னை இச்செயலில் இடைவிடாமல் தூண்டி சாய்பாபாவின் தரிசனத்திற்கு உதவி புரிந்தவர்களுக்கு கடமைப்பட்டதை கருதினேன். அவர்களை உண்மை உறவினர்களாக நினைக்கிறேன். அவர்களுடைய கடனை நான் திருப்பித் தர முடியாது. அவர்களை நினைத்து அவர்கள் முன் வீழ்ந்து வணங்குகிறேன். சாய்பாபாவின் தரிசனத்திலும் நூதனமானது நான் கண்டவாறு நம்முடைய எண்ணங்கள் மாறுகின்றன. முன்னை கருமங்களின் வலியை அழிக்கப்படுகின்றது. சாரி முன்னை கருமங்களின் வலிமை அழிக்கப்படுகின்றது அல்லது பற்றற்ற நிலை அதிகரிக்கப்படுகின்றது. முன்னை பிறவிகளில் செய்த பல நற்கர்மங்களால் அத்தகைய சுப தரிசனம் அடையப்படுகிறது. நீங்கள் சாய்பாபாவை கண்டுவிட்டீர்களானால் புற உலகு எல்லாம் சாய்பாபாவாக தோற்றமளிக்கிறது. சூடான விவாதம். குருவின் தேவையை பற்றி எனக்கும் பாலா சாஹிப் பட்டேக்கும் இடையில் ஒரு சூடான விவாதம் நான் ஷீரடிக்கு வந்த தினத்தன்று நடைபெற்றது. நம் சுதந்திரத்தை நாம் ஏன் இழக்க வேண்டும்? மற்றவர்களிடம் ஏன் சரணாகதி அடைய வேண்டும் என்று நான் விவாதித்தேன். நாம் நம்முடைய கடமையை செய்ய வேண்டியிருக்கையில் ஏன் குரு தேவைப்படுகிறார்? ஒருவன் தன்னாலான முயற்சிகளை செய்து தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சோம்பேறியாக தூங்குவதை தவிர வேறு எதையும் செய்யாத ஒருவனுக்கு குரு என்ன செய்துவிட முடியும்? இங்ஙனம் நான் சுதந்திர சுதந்திர எண்ணத்திற்கு வாதாடினேன். பாடே கர்மத்துக்காக, அதாவது தலைவிதி வாதாடி கூறியதாவது, நடப்பது நடந்தே தீரும். பெரியோர்கள் எல்லாம் தோல்வியுற்றிருக்கிறார்கள். மனிதன் ஒரு வழியில் நினைக்க தெய்வம் வேறு வழியில் செயல்படுகிறது. உம்முடைய புத்தி சாதுரியத்தை தள்ளிவிடுக. பெருமையும் அகங்காரமும் உமக்கு உதவாது. கொள்கைகள் மாறுபாடுகள் இவற்றுடன் இவ்விவாதம் ஒரு மணி நேரத்துக்கு மேல் நடைபெற்று வழக்கம் போல் ஒரு முடிவும் காணப்பட்டது. முடிவாக களைப்படைந்து விட்டோம். நானும் மன அமைதியை இழந்தேன். வலிவான சரீர அபிமானம் அகங்காரமும் இவை இல்லாவிடில் விவாதமே இல்லை என கண்டேன். அகங்காரமே விவாதத்தை வளர்க்கிறது என்று கூறலாம். பிறகு நாங்கள் மசூதிக்கு மற்றவர்களுடன் சென்றபோது காகா சாஹிப் தீட்சித்தை பாபா பின்வருமாறு வினவினார்.
சாதே வாதாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? விவாதம் எதை பற்றியது என்று கூறி என்னை உற்று நோக்கி மேலும் வினவியதாவது, ஹேமத் பந்த் என்ன கோருகிறார்? இவ்வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன். நான் தங்கியிருந்ததும் விவாதம் நடந்ததுமான சாதைவாதாவின் மசூதி அன்று மசூதியின் இன்று நல்ல தூரத்தில் இருக்கிறது. சர்வ வியாபாகவும் அகத்திலிருந்து ஆட்டி வைப்பவராகவும் இல்லாவிடில் எங்களது விவாதத்தை பாபா எங்கனம் அறிந்திருக்க முடியும்? அவருக்கு ஒரே ஆச்சரியம். அவ்வளோ தூரத்தில் இருந்த அவருக்கு நம்ம பேசினது, நம்முடைய விவாதம், என்னுடைய பேரெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு ஆச்சரியமாக அவர் வந்து பார்த்துட்ருக்காரு. இதன் தொடர்ச்சியை நாம் நாளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சாய்பாபா கதையை கேளுங்க. உங்களுக்கு நல்லதே நடக்க நான் வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. மீண்டும் நான் நாளை உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.